ஒரு மனிதரை சிறையில் அடைச்சு, ஒரு படைத்தளபதியை சிறையில் அடைத்து விட்டு 3 நாள் பசியில போட்டுட்டு அவருக்கு பன்றி இறைச்சியை கொடுக்குறாங்க. சாப்பிட்றான்னு பார்க்க அவர் சாப்பிடல. அப்ப அவர் கேட்கிறாங்க, இங்கேயே சாப்பிடல, ஒன்று மார்க்கத்தில் அனுமதி தான், இந்த மாதிரி கட்டத்தில் சாப்பிட்றாரு. அவர் சொல்றாரு, அம்மா எனது அம்மா இன்ன தரூரத்த ஹல்லத்லி, நிர்பந்தம் எனக்கு இதை சாப்பிடுவதை அனுமதித்திருக்கிறது, நிர்பந்தத்தில் இதை சாப்பிடலாம் எனக்கு அனுமதித்திருக்கிறது. ஆனா நீங்க விரும்பினது அல்லாஹ்வுடைய மார்க்கம் கேவலப்படணும் என்பதற்காக, அதனால இந்த உயிரே போனால் நான் சாப்பிட மாட்டேன். உங்களுடைய விருப்பம் என்ன தெரியுமா? ஒரு முஸ்லிம் பன்றி இறைச்சி தின்றான்னு சொல்லணும் என்றது. அதனால நான் என்ன செய்ய மாட்டேன், நிர்பந்தத்துக்காக இது என்ன செய்ய மாட்டேன். அவர் பார்த்தது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுடைய மார்க்கத்துக்கு என்ன பேர் வருதுன்னு சொல்லி. இதுக்கு கிடைக்கிற அஜ்ர் தானே இது பெரிது. ஏன்னா நீங்க நுஸ்ரத்துத்தீன், அல்லாஹ்வுடைய தீனுக்கு உதவி செய்றீங்க. ஆனா சொந்த வாழ்க்கையின் ஒரு காரணமாக அல்லாஹ்வுடைய தீனை மைனஸா பேசக்கூடியவங்க என்ன செய்றாங்க இருக்கிறாங்க. அவன் நினைக்கிறாங்கன்னா முஸ்லிமை தான் நம்ம விமர்சிக்கிற, இஸ்லாத்தை விமர்சிக்கலன்னு. நடைமுறையில் இல்லாத மார்க்கம் ஒரு மார்க்கமானு கேட்கிறேன். 75% மக்களால நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு மார்க்கம் அது மார்க்கமானு கேட்கிறேன். அப்ப ரெண்டு முஸ்லிம்களை நீ விமர்சிக்க வேண்டிய நீ டோட்டல் முஸ்லிம்களை சொல்வது உன் அகைதால் உள்ள கோளாறு, உன் வலாவல் பராலில் உள்ள கோளாறு, நீ யாருக்கு சார்பாக யாருக்கு வெறுப்பாக இருக்கிறாயோட கோளாறு. யாரை சொல்லணும் அவனை மட்டும் தான் நீ என்ன செய்யணும் சொல்லணும். இஸ்லாத்தை என்ன செய்யக்கூடாது, அதுல கொண்டு வந்து சொல்லக்கூடாது. நிறைய முஸ்லிம்கள் அப்படித்தான் இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லக்கூடாது. சில முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இஸ்லாத்துக்கு வந்தோடனே அவங்க தெரியாம அப்படி பேசலாம், நான் முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வரவில்லை அப்படின்னு. முஸ்லிம்களை பார்த்து இஸ்லாத்துக்கு வராத யார் இருக்கிறான்? முஸ்லிம்களை பார்த்து தான் இஸ்லாத்துக்கு வரணும். நீ முஸ்லீமை பார்த்து தான் இஸ்லாத்தை படிப்பாய், ஜின்களை பார்த்தா படிக்கிறது சரியா? முஸ்லிம்களை பார்த்தா முஸ்லிம்கள் 5 நேரம் பள்ளிக்கு போறாங்க, அதான் சத்தம் கேட்குது, குர்ஆன் ஹதீஸ் இதெல்லாம் பார்த்து போட்டு இஸ்லாம் என்னன்னு பார்க்க நினைக்கிறாய்.